ஏப்பா ஏப்பா முருகப்பா, ஏண்டா முருகா
ஓ ஏப்பா,
முருவா.
வாயல. டேய் என்ன ஏண்டா இங்க என்ன சர்க்கஸ் நடத்துறீங்க?
என்னடா சர்க்கோச்சா காட்டுற? என்னது இல்லையே?
ஏண்டா ஒருத்தன் வந்தான் எவன்டா அவன்?
ஆ, அவனா? அவன் ஒரு பேசாத அடிச்சு விடுவாங்களே.
ஆறாவன் யாராவன்?
ஆ, மகாராஜா. ஆரோனா மகாராஜா.
மகாராஜனா
மகாராஜனா கையை கட்டி சேவை செய்யணும்.
ஆறாவன்?
அது சரியான படிக்கு சூரமாடு.
அவர்தானே அறுக்கிறது.
அது சரியான படிக்கு சூரமாடு.
ஊர் சூர சூரன்.
நீ சூத்த மூடு. ஏண்டா டேய், என்னை பத்தி என்ன சர்வ சாதாரணமா தெரியல.
ஏப்பா எப்பேற்பட்டா இல்லையே?
டேய் டேய் என்ன பைத்தியக்கார மாதிரி பேசி நீ இது நினப்பு கொண்டு இதாமிச்சிட்டு இருக்கிற?
என்ன பண்ணிட்டோம்?
என்னை பத்தி சர்வசாதமா தெரியாது.
ஆ ஆ
எங்க ஊர்ல வந்து கேட்டு பாரு சங்கிரியில.
எப்படி
என்னடே
என்ன மாதிரி ஆளு யாருமே கிடையாது.
ஏண்டா அடிச்சாரோ நெஞ்ச ஒன்று விளையாடுறாங்க.
அந்த ஆளை கொண்டு போடாதடா.
எந்த ஊரா நீ?
அப்படி பக்கமா தான் சங்கிரி.
ஆ சரி.
அப்படியாப்பட்ட ஆளு எப்படின்னு கேளு.
ஆ ஆ எப்படி?
சங்கிரி வந்து கேட்டீங்கன்னா அப்படியே வாய் பேசாத கிழவி கூட அம்மா அப்பான்னு வாய் பேசும்.
ஆ ஒன்று அப்பா விட்டாளா?
ஆமா.
எப்படி?
நான் வகுத்துக்கு என்ன நத்தமும் தெரியுமா?
என்ன சாப்பிடுவ?
ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்டு ரோஸ்ட்.
சூப்பு, முட்டை ரைஸு, எறும்பு முட்டை ரைஸு.
ஆமா, ஒரு வாரமா கரண்ட கம்பத்துல கட்டி போட்டு கட்டெரும்பை கட்டி போட்டு அடிச்ச பரம்பரை எங்க பரம்பரை.
ஆ
ஏ செரியார் மணிக்கு வீர பரம்பரைடா டே.
பையா கட்டெரும்பு கை சோறு இருக்குமா?
ஐசோடு குடல் வச்சு கட்டெரும்புக்கு
ஏ பையா டேய்.
கட்டெரும்புக்கு
ஆனா எப்படியா பட்ட ஆளு.
ஆ ஆ பயங்கரமான ஆள்.
டேய் வர சொல்ற பேசிக்க, வர சொல்றேன்
வர சொல் வர சொல்கிறேன்.
ஏங்க மகாராஜா
வர சொல்றேன்.
ஏய்
வாயா போலாம். நீங்க எல்லாத்துக்கும் எப்படியாப்பட்ட கூத்த பாக்குறேன். பாடி போலாம் வீட்டுக்கு.
முருகப்பா.
உங்க வீட்டுல எங்க இருக்குது?
ஏய் ஒன்றா போய் பையன் கூட போயிட்டு போகிறோம்.
அண்ணா
பையன் கூட போய் என் பையனா? என் பையன் படுறா பையன் கொண்டா
என்ன உன் பையன்? ஏய் ஆடுறா ஏண்டா ஏன் ஆள் வச்சுக்கிறேன்டா.
ஆள் வச்சுக்கிறியா?
பின்னடா பண்ண?
ஆ ஆ
அவன் எத்த பெரிய சமாச்சாரம் முடிச்ச ஆம்பளையாந்தான் என் மேல வந்து சட்டாரு சட்டாரு அடி
ஆ அடிக்கிறானா? இது ஆள் விட்றா அதுக்கு கேட்கறது.
டேய் டேய் சிரிக்காதடா டேய்.
வர சொல்றேன்.
டேய் வாடா
இந்த மாலமா நான் பழக்க போறேன். வாயா போலாம்.
ஏய், பையன் வந்தாடா.
நான் வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு போறியா?
ஆ
டேய், மகாராஜா கூப்பிட்டாங்கடா.
ஆ சென்னையில போ, நீயே போய் பாத்துக்க.
மகாராஜா கூப்பிட்டாங்க.
அந்த மாலம்
டேய், மகாராஜா கூப்பிட்டாங்கடா.
போய் நான் வர்றா.
மறுபடியும் போய் கேட்டு போடா.
எங்கடா யாரை காணவில்லை?
பின்னாடி போய் கூப்பிடுங்க, பின்னாடி போய்.
எர்றா வர்றேன்.
சாமி
எங்கே பூனை கத்துகிறது?
சாமி
ஆளு தெரியலையா?
சாமி, நான் தாங்க உங்க பின்னால் மந்திரி.
ஆ,
நான் தான் உங்க பின்னால் மந்திரி.
அப்படியா?
ஆமா சாமி.
கவனி உலாய்க்கா?
இல்லைங்க, உங்க மந்திரி, உங்க பின்னாடி இருக்கக்கூடிய மந்திரிங்க நானு.
அப்படியா?
ஆமா
அந்த முன்னாடி அந்த மந்திரி இருக்காருல்ல, அவர் செத்துட்டே இவர்தான் மந்திரி.
மந்திரி செத்த ஆ ஆடாட, அவன் எப்பொழுது சாவான்?
ஆமா
அவனுக்கு பிறகு மந்திரி என்று பதவி பெறலாம் என்று ஆசைப்படுகிறாய்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
விரைவில் நிறைவேறட்டும்.
சரி
இருப்பினும் நான் வந்து போனேன். என் மந்திரியாக ஒன்று எங்கேயோ சென்று விட்டான்.
சரி.
அரசர் அழைத்தார், அதை சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வருகிறாய்.
கண்ணு தெரியாத முண்டை பேட்டரி அடிக்குது. ஏய் ராசாத்தி, கண்ணு தெரியாத முண்டை பேட்டரி அடிக்குதான்.
ஏன் மகாராஜா கூப்பிட்டாங்க மறுபடியும்?
என்னவா
ஆ, மகாராஜா கூப்பிட்டாங்க.
இங்க பாரு, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, வரத்துக்கு டைம் பண்ணி சொல்லு போ.
ஆ வச்சு வச்சு அமைச்சு போறாடி மதியில இருந்து எரிஞ்சுக்கிட்டு
சீக்கிரம் வாடா.
சாமி,
ஆ
ஓ திருப்பு முடியல தட்டிவிட்டு பிடிச்சி
வர முடியாது.
ஆ வர முடியாது.
முக்கியமான வேலை இருக்குது.
ஆ
பக்கமாக போ.
ஆமா ஆமா.
வர முடியாது சொன்னா என்னை பார்ப்பதோட அப்படிப்பட்ட வேலை உனக்கு என்னடா வேலை?
சாவுடா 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 தாயலு.
என்னடா வேலை? என்னடா கேட்டு வாடா.
சாமி அடிக்காதீங்க, போயிட்டு வந்தாங்க.
ஆறு அவன் அவன் மட்டும் கொங்கனாபுரத்துல எத்தனை கூத்தியா வச்சுக்கிறான் தெரியுமா உனக்கு? ஆறு சின்ன பையன்.
ஏன் மகாராஜா
வாடாங்க. என்ன
மகாராஜா கூப்பிட்டாரு சொன்னாங்க.
ஆ
மகாராஜா கூப்பிட்டாரு சொன்னாங்க.
ஓய்,
மகாராஜா கூப்பிட்டாரு சொன்னாங்க.
ஏன் நான் கல்யாணம் பண்ணி ஆறு மாசம் ஆகுது, பத்து மாசம் பொண்டாட்டி முழுவதும் வரத்துக்கு டைம் பண்ணி சொல்லு போ.
சரி, அது எப்படி எப்படி எப்படி
மறந்து போயிட்டியா? கல்யாணம் பண்ணி ஆறு மாசம் ஆகுது, பத்து மாசம் பொண்டாட்டி முழுவாதங்க வரத்துக்கு டைம் பண்ணி சொல்லு போ.
கல்யாணம் பண்ணி ஆறு மாசம். சரி சரி.
அடுத்து போயிடும்.
சாமி, கோமாளி கல்யாணம் ஆகி ஆறு மாசம் மாமா.
என்னது?
அவ பொண்டாட்டி முழுகாம இருக்கிறது பத்து மாசம் மாமா.
பக்கமாக வாண்ணா. ஓய்
அதனால்
டைம் இல்லைன்னு சொல்லி சொன்னான்.
அப்படியா?
ஆமா,
ஏண்டா கல்யாணமாகி எவ்வளவு நாள் ஆகிறது?
ஆறு மாசம், பத்து மாசம்.
மாசமா இருக்கிறது? ஏண்டா கல்யாணமாகி ஆறு மாசம், மாசமா இருக்கிறது பத்து நாள்.
ஆமா ஆமா.
அது எப்படா இருக்க முடியும்? எப்படா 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 எப்படா?
சாமி, அவன் தானே சொன்னான், அவன் தானே சொன்னான்,
கேள கேளுறவன
அவன் தானே சொன்னான். அது எப்படின்னு கேக்குறாங்க, அது எப்படின்னு கேக்குறாங்க.
ஆ அது என் சௌரி புட்டின்னு போய் சொல்லு போ.
அப்படியா சொல்லு.
அப்படி என்ன
அது என் சௌரி புட்டை.
என்னென்ன கேட்டு வாடா.
என்னன்னு கேக்குறாங்க.
எதுக்கு அடிச்சாப்ப? நான் கோபத்தை நீ என்ன மயிலிட்டு அங்க போய் அதே மாதிரி சொன்ன. அப்படி கல்யாணம் பண்ணி பார்த்தா பாவமாக்குது, நீ அடி தப்பிச்சுக்கலாங்கிற.
ஆமா, ஆ, கல்யாணம் பண்ணி ஆறு மாசம்.
கல்யாணம் பண்ணி ஆறு மாசம் ஆகுது, பத்து மாசம் பொண்டாட்டி முழுவதுக்கெல்லாம் எப்படின்னு கேட்கறான்.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம கொங்கனாபுரம் சந்தையில ஆடு மாடெல்லாம் சனி கூடுவாங்கல்ல, அந்த மாதிரி என் பொண்டாட்டி சனம் பட்டி கூப்பிட்டு வரது வரதுக்கு டைம் பண்ணி சொல்லு போ.
சாமி, நம்ம ஆடு மாடு வாங்கினா எப்படி வாங்குவோம்
என்னது? ஆடு மாடு வாங்கினா எப்படி கையில தான் வாங்குவோம்.
சாமி? அது எந்த வகையில வாங்குவோம்?
எந்த வகையில வாங்கும்?
சனியாடு வாங்குவோம் தானே.
ஆமா.
அந்த மாதிரி அவன் சனியா இருக்கிற பிள்ளை கூட்டாண்டாடாமா சாமி.
ஆ அப்படியா?
ஆமா ஆமா சாமி,
சரி வேணாமா? பக்கத்து வீட்டுக்காரிக்கு வாழ்வு கொடுத்துட்டானா?
ஆமா சாமி,
அதனால வர்றதுக்கு டைம் இல்லையா?
மாலைங்க காட்டு
ஆமா.
வாழ்வு கொடுத்தாலும் பரவாயில்லை, அதை சீக்கிரமா சொல்றான்.
மாலைங்கவா
அதுக்கு இருந்தாலும் பரவாயில்ல,
எது இருந்தாலும் பரவாயில்ல,
அந்த முகாம் இருக்கிறது பரவாயில்ல.
சரியா
சனியோட இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமா, கூட்டாரு சொன்னான்.
ஆ ஏன்டா சனியோட இருக்கிற பொம்பளை விட்டு வர முடியுமா?
ஆமா.
அவ பத்து மாசம் முழுவாத இருக்கிறா.
ஆ
உடனே வகுத்து வலி ஏற்பட்டுச்சு.
வவுத்து வலி பொண்டாட்டிக்கு.
ஆருக்கு ஏன் பொண்டாட்டிக்கு ஒரு டேச்சா எடுத்தேன்.
ஆமா. ஆ டாக்ஸி டாக்ஸிடா, டாக்ஸி டாக்ஸி
அத்தா டாக்ஸிடா நீ வாடா போறான்னு கேட்கற தம்பி. டாக்ஸி அந்த டாக்ஸி கார் எடுத்தேன்.
டாக்ஸி. ஆ சரி
போற வரல கார் ரிப்பேரே போய்க்குது. என் பொண்டாட்டி சேரிங் பிடிச்சி எவ்வளோ போறோம், நான் காரை தரணும், வரத்துக்கு டைம் பண்ணி சொல்லுப்போம்.
சாமி, திடீர்னு பொண்டாட்டி பிரிசர் வலி எடுத்துக்கிட்டா.
என்னது?
ப்ரெஷரா சர்க்கரையாடா?
எங்கடா பிரச்சனை வழி இருந்து?
புருஷர் வலியும் இல்ல, மாத்திரை வலியும் இல்ல, புருஷ வலி.
புருஷன் வலி, புருஷன் வலி, இடுப்பு வலி, இடுப்பு வலி,
டேய் புருஷ வலி இல்லடா.
இடுப்பு வலி பிடிச்சிக்கிச்சு.
ஆ
அதனால்
வவுத்து வலி, இடுப்பு வலி பிடிச்சிக்கிச்சு.
பிடித்த உடனே
ஆமா, ஒரு டாக்ஸி எடுத்துக்கிட்டு, taxi taxi car car.
எனது Car car
ஆமா, டாக்ஸி எடுத்துக்கிட்டு போற வழியில கார் ரிப்பேர் ஆகி போச்சு.
எடுத்துட்டு ஆஹா
அவன் பொண்டாட்டி முன்னாடி ஸ்டேரிங் முன்னாடி கை பிடிக்க சொல்லி இவன் அவன் பொண்டாட்டி எவ்வளவு வேகம் போனானோ அந்த பொண்டாட்டி பின்னாடி தள்ளிக்கிட்டே ஓடுறான்.
ஆ ஆ யாரு?
பொண்டாட்டி,
ஏண்டா மாசமா இருக்கிறது யாரு?
என் பொண்டாட்டி தள்ளிக்கிட்டு போறடா.
அவன் பொண்டாட்டி
காருக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறது ஏண்டா நிறமாத கருப்படி பண்ணி காருக்கு முன்னாடி ஓடி வருகிறான்.
அவன். ஆமா,
இவன் கிளங்காட யானை உட்காந்து போறான். ஏண்டா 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 கேள்றா.
அது அது எப்படின்னு கேட்டான்.
நீ இன்னமாடா சாவல, ஏன்டா என் உசுர எடுக்கிறீங்க? என்ன
அது எப்படின்னு கேட்டான்.
சரி உன்னை பார்த்தா பாவமாகுது.
ஆ ஆ ரெண்டு பெட்டு,
இங்க இருந்து சேலம் சீக்கச்சி போனவன ரெண்டு பெட்டு போட்டேன். நரத்துக்கிண்டு ஆகிட்டு இருக்குமா? கோமாளிக்கு ஒரு பெட்டு.
கோமாளிக்கு ஒரு பெட்டு,
இதை சொல்லிவிட்டா தான் உங்க ஆயுசு நூறு. கோமாளிக்கு ஒரு பெட்டு, கோமாளி பொண்டாட்டிக்கு ஒரு பெட்டு,
கோமாளிக்கு ஒரு பெட்டு, கோமாளி பொண்டாட்டிக்கு ஒரு பெட்டு, கோமாளி புக்கு,
கோமாளி முக்க, கோமாளி பொண்டாட்டி குழந்தை பெக்க,
கோமாளி பொண்டாட்டி குழந்தை பெக்கு.
மகாராஜா நீ மண்டி போடு சூட்டோட சூட்டா நக்க.
ஏ பொழைப்பங்கிற.
சாமி, இங்க போய் சேலம் சீக்கிரத்துல போய் ரெண்டு பெட்டு எடுத்துட்டோம்.
என்னது? போய் போய் மாசமா இருக்கிறது ஒண்ணுதான, எதுக்குடா ரெண்டு பெட்டி?
அதே தான் அதே தான்.
சாமி, இன்பத்துல பங்கெடுக்கிற மாதிரி துன்பத்துல பங்கெடுக்கணும்.
ஆ ஆ
அந்த மாதிரி ரெண்டு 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 பேத்து சாமி.
ஏ எடுத்து ஆ ஆளுக்கு ஒரு பெட்டு படுத்திட்டு ஆ கோமாளி
கோமாளி கொண்டு, கோமாளி பொண்டாட்டி கொண்டு. ஆமா, கோமாளி முக்கு,
அதான் அதான் தான் சுடுகாடு பாத்துக்கிட்டோம்.
முக்க
கோமாளி முக்கு.
கோமாளி முக்க
கேட்டு வந்துடுறேன்
எங்கடா
சாமி. கோமாளி முக்கு, கோமாளி பொண்டாட்டி குழந்தை பெக்கு.
கோமாளி முக்க கோமாளி பொண்டாடி குழந்தை பெக்க
அடிச்சு விடு, அடிச்சு விடு.
சாமி, கோமாளி முக்கு, கோமாளி பொண்டாட்டி குழந்தை பெக்கு.
முக்க பெக்க முக்க பெக்க.
ஆமா, அந்த உதரத மகராஜ கேடு பண்ண மண்டு போட்டு நக்கு.
ஆ
ஹலோ பாட்டு ஹலோ.
இப்ப நான் புளுத்துவானா போனா கேள புண்டை ஆளே மோரையும் பாரு.
ஆ உள்ளுக்குள்ள.
நான் எத்த சோட்டு ஆளுங்கிற நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறையாக்கா.
ஆ உள்ளுக்குள்ள.
நான் உள்ளுக்குள்ள சக்கரை பருத்தி, நான் உண்மையில மெழுகு பருத்தி, நான் உள்ளுக்குள்ள சக்கரை பருத்தி, நான் உண்மையில மெழுகு பருத்தி. தடுத்தது யாரு? அழகு பேரு வைத்தது யாரு? நான் உள்ளுக்குள்ள சக்கரை பருத்தி. இந்த சிறி கலைமகள் கவிச்சு நாடக சபால என்னோட ஆறா புளுத்தி.
ஆ சனியா மானியாது.
ஏண்டா டேய் பழைய குத்திய சளி நக்கனவனே, ஏன்டா இப்படி அடி வாங்குற?
குமிஞ்சுக்கிறியா? வேணுமா? ஐயோ கொஞ்சம் கழிச்சு போடுவார்.
வாய பார்த்தாலே தெரியல.
ஒவ்வொரு புண்டியா.
டேய் கபால் பட்டி ஆட்டமாடி.
ஐயோ என்ன ஓயா ஓயாங்கிறான். ஏண்டா டே, நல்ல நல்லவங்களாம் ஆதார் கார்டு எங்கடா பதிவு பண்றாங்க, உனக்கு எங்கடா பதிவு பண்ணுவாங்க அப்பா?
ஏபக்கு ஏபக்கு
அபக்கு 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 அபக்கு.
ஆபக்கா.
ஏபக்கு.
பொறுமை பொறுமை பொறுமை. இவனுக்கு பாவம் சிரிப்பு சிரிப்பு கூட மாட்டேங்குது.
ஆமா ஆமா.
அமாவாசை.
அமாவாசை போய்தான் பௌர்ணமி.
நாளைக்கு தான் போவேன். நாளைக்கு அம்மாவாசை.
என்னடா கூத்தாடிகள் கூடி
கூத்தார கூட்டு வரதுன்னா ஏன்டா ஆடு மாடு மேய்க்கிறலாம் கூட்டு வரது?
என்னடா பண்றது, வர வழியில் தூக்கி போட்டு வந்துட்டோம்.
ஓல் ஓல் ஓல்
யார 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 யார
நானா நான்றா பீத்தலையா? நான்றா இது பீத்தா.
இதேடா பிய்யி இருக்கட்டும்.
யாரோ மாலை போட்டு போயிட்டாங்க, எப்படி செத்து போயிருவோன்னு.
யாரு? சரி கழட்டி கொடுத்து
அட விடு, நான் பாத்துக்கிறேன்.
இருக்கட்டும்.
ஆ மகாலாரி.
நாட்டில மகாநாடு, நாட்டுடைய வேற என்ன?
ஆ
இந்த நாட்டுடைய வேற என்ன?
இதா செம்புளிச்சாம்பாளையம்.
இன்னும் செவிலித்தாமலை விட்டால்
டேய் மண்டை, டேய் செம்புளிச்சாம்பாளையம் அஞ்சூர் கொடுக்குது, அங்கதான் போகணும் சம்பளம் வாங்க.
போன வாரம் போனது.
மேல் சித்தூர் மேல் சித்தூர் மேல் சித்தூர்
இன்னொரு
மேல் சித்தூர் மேல் சித்தூர் மேல் சித்தூர்
மேல் சுத்தூர் என்றால்
மேல் சித்தூர்.
இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்ற கண்ணு.
இன்னும் சத்தமாவா?
இன்னும் கொஞ்சம், இன்னும் சத்தம், இன்னும் சத்தம்.
மேல் சித்தூர் மேல் சித்தூர். வாயா ஃப்ரெண்டே. அந்த கொலாயில ஒயரா சொல்லி விட்டுருக்கிறேன். இவன் சிரிக்கிறானோ அழுகுறானோ
அதுதான்டா ஒண்ணுமே புரியல.
ஏண்டா ஐயா
இத்தனை வருஷமா அதே கல்யாணம்
மவராச. என் குஞ்சு நக்கு
அதான் குஞ்சு நக்கு.
இல்லைங்க, ஒரு செல்லம்மா.
கொஞ்சம் மேல் சுத்து என்றால் நம்மளும் நாடுக்கு சொந்தமான தாய்ச்சலாகும்.
மேல் சித்தூர். ஆமாங்க. ஆ
அப்படிப்பட்ட தாய்ச்சலான ஆடாமரம் அம்மார்களும் பெண்ணாமரம் அறமரம் தாய்மார்களும் அலைக்கடவுளாட்டு வந்திருக்கிறார்கள்.
அப்பார்கள் தாய்மார்கள்.
எதற்காக வேண்டி? என்னடா காரணம்?
ஆ ஆமா, ஏகப்பட்ட கூட்டம்.
என்ன போட்டா என்ன இறங்காது. அப்படி எங்கெல்லாம் அங்கே வர
படுத்தா கட்டிட்டா கொடுத்துமா? அங்க அங்க
எதற்காக வந்திருக்கும் காரணம் என்ன?
ஆ கூத்து வச்சுக்கிறாங்க.
கூத்து எதற்காக?
நாகாத்தம்மன் பண்டிகை பண்ணிட்டு.
நாகத்தம்மன் பண்டிகை முன்னிட்டு எத்தனை மாணவர் இருக்கிறதாலும் ஆயிரத்தி அறுபத்தி நான்கு.
ஆ
என்ன நாகத்தம்மன் கம்மம் போட்டிருக்குது?
என்ன எப்படி என்றால் என்ன பிஆர் தமிழுங்களா? என்ன டிஆரா?
யார்?
என்ன டிஆர் தமிழ் அவர்கள் என்ன எப்படி என்றால் மேல்சித்தூர்ல எழுந்தலையே அவர் இறந்தவர், அவர் பேரு அவர் தான் டிஆர் தமிழ்.
ஆ ஆ ஆ எழுதுலையே. ஆஹா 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 ஆ நாகத்தம்மன் பண்டிகை முன்னிட்டு எத்தனை மாணவர் இருக்கிறதாலும் ஆயிரத்தி அறுபத்தி நான்கு சிறந்தக்கலை நாடக்கலை நாடக்கலை.
அவர் இறந்த காரணத்தால் என்ன பசங்க சார்பாக எனக்காக பத்து ரூபாய் அன்பளிப்பு. அந்த இறந்தவங்க எப்படி இருக்கவன்? ஆ ஆ நான்கு தெருக்கூத்து கலை.
ஆமா, நாடக்கலை தெய்வத்துக்கு பாகுன்னு ஊர்வலம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒருமனதாக எண்ணி தெய்வத்துக்காக சதுராட்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ இன்னைக்கு ஆஹா ஆ
நாடகம் வைத்தவர்களும் நாடகம் பார்க்க வந்தவர்களும் அனைத்து நான்கு வரத்தில் அழைக்க வந்திருந்தாலும் அவரவர் குடும்பமோடு எப்படி வேணும்?
ஆ
ஆண் குடும்பம் அஷ்டம் வந்து பெண் குடும்பம் வெட்டி பெருகி நாகத்தம்மனுடைய அருள்வஷ்டி அனைவருடைய குடும்பம் ராமோஜயம்.
ஆண்டி ஆ மகாராஜா ஆ
அப்படியாக இருந்தாலும் இன்று வெத்துள்ள நாடகம் என்ன?
என்னங்க?
சிவபுராணத்தில் ஒரு முதல் நாடகம்.
ஓ கந்தபுராணம்.
சிவபுராணம் என்று சொல்லக்கூடிய கந்தபுராண நாடகத்தில் இன்று வைத்திருக்கிறார்கள்.
ஆ
என்னது?
என்ன நாடகம்?
வள்ளி ரணமொழி எடுப்பது.
ரணமோடி ஆ ஆ ஆ யாரு, என்ன என்ன ஆ அப்படி ஆகட்டுங்க.
ஆனா இந்த நாடகத்தில் நான் தர்மராக வந்திருக்கிறது. நான் யாரு, என்னுடைய வேற என்ன, நாடகம் என்ன, ஒவ்வொன்றாக சொல்லி வருவதும் செவ கொடுத்து மதிக்கணும். எல்லா இடத்திலும் பழகாது போல் என்னிடத்தில் பழகலாம் என்றால் பழகுவது தேனமுடைய இனிமையானவன்.
ஆ ஆ ஆ
கோபம் என்று வந்துவிட்டால் கொடிய மாதனாய் விடுவேன்.
சாமி, என்னை கூட அடிக்கலாம், பேசலாம், முடிக்கலாம்.
ஏதோ ஆ ஆமா பேசியிருந்தால்
இந்த மாதிரி சொல்லிவிட்டீங்களே, நான் தப்பு தவறா பேசியிருந்தா பிய்யம் என்ன மூஞ்சல் துப்புங்க,
பிய்யம் என்று வா பிய்யை எடுத்து
இல்ல மூஞ்சல் துப்புங்க. அதை கொச கொசன்னு மென்னு
அதை கையில் அள்ளி மென்று வாயில போட்டு மென்று உன் மூஞ்சில துப்பு நேரம் அதை நான் ஒரு முழுங்கு சாப்பிடலாமே
வாயில போட்டு மென்னு ஆ ஆ அதுக்குத்தான் சொல்றது. பீத்த கூதியாட்டு என்கிட்ட கேட்கறியே,
அப்படின்னா என்ன பிய்ய தெங்கி சொல்றேன்.
நான் சொல்லுவேனா?
நன்று கட்டம் நாடோடு கட்டுவேன்.
ஏய்
தவறான வார்த்தை எண்ணினா என்றால் உன் இருகாலம் முடித்து கரகரா கரகரா கரகரான்னு சொல்லியிருந்தால் வேலை போல கீழே வந்து மூன்று ஆறு பொழுதாகும்.
ம்
ஜாக்கிரதை.
என்ன சொல்ற, ஒரு புண்டையும் தெரியல.
அது அவருக்கே தெரியும்.
எவ்வளவு தூரம் என்னது
சிரிக்காதீங்க மகாராஜா.
இது? தூய தமிழ் வார்த்தை.
ஆமா, தூய தமிழ்.
இன்னொரு தரம் சொல்லு.
அது வேணாங்க, ஒரு டைம் தான் வரும்.
உன் காலை வெடித்து கரகரா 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 சொல்லிட்டு மேலே எரிந்தால் மேலே போனால் கீழே வந்து விழுவதற்கு மூன்று நாள் ஆறு விழுதும் அஜாக்கிரதை என்று.
ஆ அடடா அடா ஆ ஆ ஆ ஆ ஆ இது எந்த டிவியில போடுறாங்க? சன் டிவிலையா?
இன்னும்
ஆ.